கும்பகோணத்தில் குழு குழு ஏசி வசதி கொண்ட பஸ் நிறுத்தம் பயணிகளிடையே குதூகலத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவிலேயே முதன்முறையாக கும்பகோணம் 4 ரோடு சந்திப்பில் நகராட்சி சார்பில் 18 லட்சம் ரூபாய் செலவில் ஏசி வசதியுடன் கூடிய பேருந்து நிறுத்தம் அமைக்கப்பட்டுள்ளது. 46 அடி நீளம், 8 அடி அகலம் மற்றும் 4 குளிர்சாதன பெட்டிகளுடன் அமைக்கப்பட்டுள்ள இந்த ஏசி பேருந்து நிறுத்தத்தில் 50 பயணிகள் அமர்ந்து கொள்ளவும் 50 பேர் வசதியாக நின்று கொள்ளவும் வசதி செய்யப்பட்டுள்ளது. இதன் உள்ளே ATM, மின்தடையின் போது மின்விசிறிகள் இயங்க UPS, coin box, தொலைபேசி, டிவி மற்றும் கேமரா வசதிகளும் உள்ளன.
இந்தியாவிலேயே முதன்முறையாக குளிர்சாத வசதி கொண்ட பஸ் பேருந்து நிற்கும் இடம் வந்து கும்பகோணம் நகராட்சியால் செய்யப்பட்டிருக்கு. இது போல இது வந்து 18 லட்சம் செலவுல, 18 லட்சம் ரூபாய் செலவுல நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இது போல 8 இடத்துல நாங்கள் பண்றோம். இதுல வந்து மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்கிறதுனால இது நாங்கள் நல்லா மெயின்டைன் பண்ணி இன்னும் மக்களுக்கு நல்லா சேவை பண்ண முடியும்னு நினைக்கிறோம். கரண்ட் இல்லாத நேரங்கள்லையும் யூபிஎஸ் வச்சிருக்கிறோம். பஸ் வந்து அந்த டேர்னிங்ல திரும்பும் போதே தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி உள்ள ஒரு கேமரா, டிவி பொருத்தி இருக்கிறோம். அவங்க எங்க வருது, அவங்களுடைய வண்டி வரும்போது அவங்க வெளியில வந்து ஏறிக்கிடலாம். அந்த வசதி நாங்கள் அதை செஞ்சு கொடுத்துருக்குறோம்.
மக்களோட அத்தியாவசிய உடனே ஒரு அர்ஜென்ட் ஒரு காயின் பாக்ஸ்லேருந்து ஏடிஎம்லேருந்து எல்லாமே இருக்கிறது வந்து ரொம்ப வசதியாக இருக்குது.
கோவில் நகரமான கும்பகோணத்தில் சுற்றுலா பயணிகளின் வரத்து அதிகமாகவே இருக்கும். இதேபோன்று 8 இடங்களில் குழு குழு வசதி கொண்ட பேருந்து நிறுத்தம் அமைக்கும் பணிகள் நடந்து வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.